புதுசா வந்த கண்ணகி. இங்க பாருங்க, இந்த ஒரு மூணாவது தெருவுக்குள்ள அந்த பிள்ளைங்களை போ குட்டி போட்டிருந்துச்சு. உங்க அம்மா ஆறு குட்டி போட்டிருந்துச்சு. ஆண் குட்டியை பூரா தூக்கிட்டு போயிட்டாங்களாம். ரெண்டு பொன் குட்டிய ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கு, அந்த ஐயப்பன் கோயிலுக்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. இதை கொண்டாந்து ரோட்ல விடலாமா? ஏன் அந்த தெருவு பெரிய தெருவு தானே, இது பாட்டு இருந்துட்டு போகுது. பொன்குட்டி தான் அந்த நாட்டிலே, பொன்குட்டி இருக்கக்கூடாதா? ஆண்குட்டி மட்டும்தான் இருக்கணுமா? அப்படின்னா கடவுள்கிட்ட போய் சொல்லிருங்க, பொன்குட்டியே பிறக்க வேணாம், ஆண்குட்டியாவே பிறக்கணும் இந்த நாட்டுல, இந்த ஜீவங்கள்ல அப்படின்னு சொல்லுங்க. நீங்களும் ஆம்பளை பிள்ளையாவே பெத்துருவீங்களா? பொம்பளை பிள்ளை பெக்க மாட்டீங்களா? இவ்வளவு துரோகம் பண்றீங்க இந்த ஜீவத்துக்கு. இந்த மாதிரி ஆண்குட்டி தான் இந்த நாட்டுல இருக்கணும், பெண்குட்டி இருக்கக்கூடாதுன்னு இந்த பெண்குட்டியை பூரா கொண்டு போய் எங்கேயாச்சும் விட்டுறது. ஏங்க நம்ம ஏரியாவிலேயே சாப்பாடு கிடைக்கிற நாலு வீட்லயே சாப்பாடு போடலைன்னா இந்த மாதிரி காட்டுக்குள்ளேயும் தெருவுக்குள்ளேயும் ரோட்லயும் கொண்டு விட்டாக்க இந்த ஜீவன் எப்படிங்க அப்படியே முழிக்குதுங்க. அப்படியே தெரு தெருவா அப்படியே பாக்குது. கஷ்டமா போச்சு எனக்கு. அப்படியே ஒவ்வொருத்தரையா பாக்குது, இங்கிட்டு ஓடுது இங்கிட்டு ஓடுது, அதுக்கு தெரு தெற்கு திசையே தெரியாம நிக்குது. ஆ அப்புறம் பார்த்தேன், பிஸ்கட் போட்டேன். பிஸ்கட் போட்டாலும் வந்து சாப்பிட்டுச்சு, பயந்துச்சு. அடிச்சிருப்பாங்க போல இருக்கு அந்த தெருவுல போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க போல, வண்ட அண்டவே மாட்டேன்னுட்டு. அப்புறமெல்லாம் நைஸ் பண்ணி பிடிச்சி கத்துனுச்சு. அப்புறம் தூக்கிட்டு கொண்டு வந்து ஒரு நாள் வச்சுட்டு பழகவே இல்லை. நேற்று மிச்சூடும் இன்னைக்கு நல்லா பழகிட்டு. அவங்க பேரு தான் கண்ணகி. கஷ்டம். இப்ப இதெல்லாம் எப்படிங்க பார்த்துட்டு இந்த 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 ஒரு பார்வையும் இந்த ஒரு ஜீவனையும் பார்த்துட்டு எப்படிதான் வர்றாங்களோ போறாங்களோ தெரியல. அவங்கவுங்க சுயநலத்துக்கு தான் வாழ்றாங்க அந்த உலகத்துல. யாருக்கும் இந்த ஜீவங்களுக்கு இறக்கப்பட மனிதர்களே கிடையாது. அதனால நான் தூக்கிட்டு வந்து நல்லா பழகிட்டு நல்லா இருக்கிறேன் பாவம்.